அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து இருபத்தி ஒம்பது இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள். அதுவும் இல்லாமல் நம்ம அதிர்ஷ்டத்துக்கு வெற்றி தரக்கூடிய நாள். நம்ம அதிர்ஷ்டம் பலிக்குமா பலிக்காதா, நம்ம செஞ்ச முயற்சிக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற முக்கியமான நாள். அது என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு பரிசு சீட்டினுடைய தொகை பன்னிரெண்டு கோடி. அந்த பன்னிரெண்டு கோடியை வெல்வதற்காக நிறைய ராசிக்காரர்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு ஐந்து ராசிக்காரவங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். அவங்களுக்கான அதிர்ஷ்ட எண்களும் நான் இதில் சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் வந்து என்னுடைய ஜோதிட சதா காணொளி வாயிலாக எனக்கு வந்து அந்த லாட்ரி யோகம் இருக்கா, ஒரு அதிர்ஷ்ட நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக யோகம் இல்லாத மனிதர்கள் யாரும் இருக்க முடியாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அதிர்ஷ்டம், சந்தர்ப்பம், நல்ல சந்தர்ப்பம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதாவது கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க என்றைக்கா ஒரு நாளைக்கு நல்லா வரணும், வருவாங்க. அதே மாதிரி ரொம்ப வசதியில் இருக்கவங்க ஒரு நாளைக்கு ஏழ்மையில் போயிடுவாங்க அப்படிங்கிறதும் ஆண்டவனால் எழுதப்பட்ட விதி. அது எல்லாருக்கும் இருக்கும். அதனால் வந்து கஷ்டப்படுறவங்க எப்பயுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கடவுள் ஒரு நல்ல சந்தர்ப்பம், வாய்ப்பை கொடுப்பார். அந்த வகையில் வந்து சில ராசிக்காரவங்களுக்கு இந்த வருஷத்தினுடைய கிரக அமைப்புகளில் நல்ல யோக பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்களும் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய ராசி அந்த அதிர்ஷ்ட எண்கள் இந்த பதிவில் இருக்கான்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க நண்பர்களே. உங்கள் முயற்சி வந்து வெற்றி பெறட்டும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணம் வரட்டும், உங்கள் வாழ்க்கை வளம் பெறட்டும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த வகையில் வந்து முதலாவதாக வரக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு இந்த வருஷம் முழுவதுமே ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணாமல் இருந்தால் அந்த அதிர்ஷ்டம் எப்பயுமே நம்மளை தேடி வராது. எதுக்குமே ஒரு முயற்சி வேணும். அந்த விதத்தில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தில் முயற்சி செஞ்சாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்குது. அதனால் உங்களுக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு நல்ல வாய்ப்பு அமையக்கூடிய நாளாக இருக்கும். காரணம், உங்கள் ராசிக்கு பத்தில் ராகு, இவரே ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர் தான். கூடவே செவ்வாய், உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆக இந்த இரு கிரகங்கள் வந்து பத்தாம் இடத்துல இருக்கின்ற போது இப்பேற்பட்ட சூழ்நிலை முயற்சி முன்னேறி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த கிரகங்கள் செய்யும், அந்த வாய்ப்பை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது தான். அப்போது பத்தில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்ல வேலை வாய்ப்பு முன்னேற்றத்தை கொடுத்தாலும் கூடவே அதிர்ஷ்டத்தையும் தருவார், திடீர் அதிர்ஷ்டத்தையும் தருவார். அப்போ வர்ற வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அதனால் மிதுன ராசி நண்பர்களுக்கு மிக மிக ஒரு அற்புதமான காலகட்டம் இது. உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட எண்கள் நாலு ஏழு. இந்த நாலு ஏழு இந்த இரு நண்பர்களை பயன்படுத்தி உங்கள் அதிர்ஷ்டத்தை நீங்கள் பரிசோதித்து அதில் வெற்றி பெறலாம். உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய எண்கள் இந்த எண்கள். அதாவது ஆரம்பத்தில் ஏழாவும் இறுதியில் நாலாவும் வரலாம். ஆரம்பத்தில் நாலாவும் இறுதியில் ஏழு வரும்பொழுது நாற்பத்தி ஏழாவும் இறுதியில் வரலாம். ஆரம்பத்தில் நாற்பத்தி ஏழாவும் இருக்கலாம். ஆக மொத்தம் இதை சார்ந்து இருக்க வேண்டும். அப்போ இந்த நாலு ஏழு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான அதிர்ஷ்டமான வாய்ப்பை கொடுக்கும். அதேமாதிரி கடைசியில் எழுபத்தி நாலாக வந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். அப்படியும் நீங்கள் உங்கள் அதிர்ஷ்டத்தை நீங்கள் பரிசோதனை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களே, இந்த அதிர்ஷ்ட நம்பரை பயன்படுத்தி நீங்கள் அந்த பன்னிரெண்டு கோடியை வெல்வதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையட்டும். வாழ்த்துக்கள். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டமான நாட்களாகத்தான் இருக்கும். ஏன்னா கடகராசிக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது. அது இந்த வருஷத்தில் வந்து கண்டிப்பாக இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அதிகமான ஆதாய பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத ஒரு கணிப்பில் இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்களும் முயற்சி பண்ணிக்கலாம். ஒரு டைம் முயற்சி செஞ்சு பாருங்கள். அந்த வாய்ப்பு அந்த சந்தர்ப்பம் அப்படிங்கிறது எல்லா நேரத்துலையும் வராது. அதனால் உங்களுடைய முயற்சி திருவணி ஆக்கட்டும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுடைய கடக ராசிக்கு லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பார். கூடவே உங்களுடைய தனகாரகன் சூரியனும் பத்து பதினொன்றில் லாபஸ்தானத்தில் இருப்பார். பாக்கியாதிபதி குருவும் இந்த இடத்துல சேர்ந்து பயணிக்கின்றார். கண்டிப்பாக முயற்சி ஸ்தானாதிபதி புதனும் சேர்ந்து பயணிப்பார். இந்த நான்கு கிரகங்கள் இணைவினால உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு இருக்கும். எப்போவுமே வந்து நமக்கு ஏற்ற கால சூழ்நிலை எப் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி பண்ணால் தான் அந்த விஷயத்தில் நம்ம வெற்றி பெற முடியும். எல்லா நேரமும் நமக்கு அது கிடைக்கிறக்குள்ள வாய்ப்பு இருக்காது. அதனால் இந்த காலகட்டம் இந்த ஜூன் முப்பது வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம் இருக்குது. அதனால் நீங்களும் முயற்சி பண்ணிக்கலாம், வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ கடகராசி கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தின் பிடியில் இருக்குது. உங்களுக்கும் அதிர்ஷ்டம் காத்திருக்குது. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ரெண்டு நாலு. இந்த ரெண்டு நாலு அப்படிங்கிறது லாஸ்ட்டில் இருபத்தி நாலாவும் வரலாம், நாற்பத்தி ரெண்டாவும் வரலாம். ஆரம்பத்தில் நாலு வந்து கடைசியில் ரெண்டாக வரலாம், ஆரம்பத்தில் ரெண்டு வந்து கடைசியில் நான்காவும் வரலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் நீங்கள் ஒரு முயற்சி செஞ்சு பாருங்கள். அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியில் முடியட்டும். அடுத்ததாக வந்து சிம்மராசி நண்பர்கள். சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பதுக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்கள் அடைஞ்சே தருவீங்க. அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலயமா வந்து உங்களுடைய பர பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. புரியுதுங்களா? உங்களுக்கான கிரக அமைப்புகள் நல்ல அற்புதமான ஒரு அமைப்பில் இருக்குது. அதாவது வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தில் உங்கள் ராசி அதிபதியே இருக்கிறாரு. உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியும் லாபாதிபதி குரு பகவானும் இந்த ரிஷபராசியில் சூரியனோட சேர்ந்து இருப்பார். அதுக்கப்புறமா உங்களுடைய பத்தாம் அதிபதி சுக்கிரனும் அந்த பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று ரொம்ப வலுவாக இருப்பார். ஆக தொழில் மூலம் வெற்றி அப்படிங்கிறது இருக்குது. வேலையின் மூலயமாக நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்குது. எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு தோல்வி இல்லை அப்படிங்கிறத இந்த ஜூன் மாதம் உணர்த்துது. அதே மாதிரி உங்கள் தனகாரகன் புதனும் லாபாதிபதியும் புதனும் சேர்ந்து உங்களோட இருக்கின்றதுனால தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எதில் எதில் நீங்கள் கை வைக்கிறீங்களோ அதில் வெற்றி அப்படிங்கிறது முடிவாகி போயிடுச்சு. அதனால் வந்து இந்த ஜூன் முப்பதுக்குள்ளே நீங்களும் ஒரு முயற்சி செஞ்சு பாருங்கள். அந்த முயற்சியில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதிர்ஷ்டம் இல்லாத மனிதர்களே இல்லை, கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிற வகையில் ஏதாவது ஒரு வகையில் வந்துடும் அப்படிங்கிறத. அப்போ இந்த விதத்தில் நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது வந்து ஒன்று ஐந்து ஒன்பது. இந்த ஒன்று ஐந்து ஒன்பது ஆரம்பத்தில் ஒன்றாகவோ கடைசியில் ஐம்பத்தி ஒன்பதாகவோ அல்லது ஆரம்பத்தில் ஐம்பத்தி ஒன்பதாகவோ லாஸ்ட்டில் ஒன்றாகவோ இல்லை கடைசியில் வந்து பத்தொம்போது பதினஞ்சு இந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும். ஆக மொத்தம் இந்த ஒன்று ஐந்து ஒன்பது எண்கள் இருக்கின்றது போல் நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நண்பர் சிம்மராசி நண்பர்களை கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கட்டும். அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பன்னிரெண்டு கோடியை வெல்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முயற்சி செய்யுங்கள். அடுத்ததாக துலாம் ராசிக்கு. துலாம் ராசிக்கை பொறுத்த மட்டும் வந்து கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதுமே ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான நாள். அந்த அதிர்ஷ்டகரமான நாள் வந்து இருக்குது. இந்த வருடம் முழுவதும் நீங்கள் முயற்சி பண்ணாலும் ஏதாவது ஒரு வகையில் என்றாவது ஒரு நாள் அந்த வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஆறாம் இடத்துல அந்த ராகு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு நிறைய சிரமங்கள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இந்த காலகட்டம் இருக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் நாலு ஏழு. இந்த நாலு ஏழு இந்த இரு எண்களை பயன்படுத்தி முயற்சி செஞ்சு பாருங்கள். இது வந்து க ஆரம்பத்தில் நாலாவோ லாஸ்ட்டில் ஏழாவோ இருக்கலாம். கடைசியில் வந்து நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு இந்த மாதிரி அமைப்புகளில் இருக்கலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த நாலு ஏழு கண்டிப்பாக இறுதியிலையோ ஆரம்பத்திலேயோ வர்ற மாதிரி ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக அதில் வெற்றி உண்டு. நீங்களும் அந்த முதல் தொகையை வெல்வதற்கான முயற்சியில் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி இருக்கும். அடுத்ததாக கும்பராசி நண்பர்கள். கும்பராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமா ஆதாயமா அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் கேட்குறாங்க. ஏன் எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள். எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த வகையில் வந்து இந்த கும்பராசிக்கு ரெண்டில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையும் அடுத்தவங்க பணம் கூட உங்கள் கையில் வந்து இருந்துட்டு போயிடும். அதனால் பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துக்கிட்டும் போய்கிட்டுமா இருக்கும். அந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தையும் இந்த ராகு பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். அதனால் வந்து உங்களுடைய பேச்சு திறமையால் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளால் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு வரும். உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஆக வந்து கும்பராசிக்காரவங்களுக்கு வந்து இந்த சதய நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு இப்போ இந்த வருஷம் நல்ல ஆதாயம் இருக்கும். அதனால் வந்து அவங்களுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தும் வாய்ப்பத்தையும் இதில் வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அந்த சந்தர்ப்பம் வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வந்தே தீரும். அந்த வகையில் வந்து உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் நாலு எட்டு. இந்த நாலு எட்டு அப்படிங்கிற இரு எண்களை பயன்படுத்தி பாருங்கள். அதாவது ஆரம்பத்தில் நாலாவோ கடைசியில் எட்டாவோ வரலாம், ஆரம்பத்தில் எட்டாவோ கடைசியில் நாலாவோ வரலாம். அதே மாதிரி லாஸ்ட்டை வந்து நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு இந்த மாதிரி உங்களுக்கு அமைந்தால் அதுவும் ஒரு நல்ல யோகத்தை தரும். ஆகவே இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த முதல் பரிசு வெல்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். அதனால் இந்த ஐந்து ராசிக்காரங்களை யாராவது ஒரு ஆள், யாராவது ஒரு ராசியை சேர்ந்தவர் கண்டிப்பாக வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்களும் இதே தான். பயன்படுத்தி அந்த அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறுங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் அப்படி என்னன்னு கேட்டால், நம்ம வந்து உழைப்பை முன்னிறுத்தி தான் எந்த வருமானத்தையும் நம்ம பார்க்கணுமே தவிர, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது என்றாவது ஒரு நாள் எதிர்பாராத விதமாக வரக்கூடியது. எதிர்பாராத விதத்தில் அந்த வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து நாம் வந்து எப்போவுமே உழைப்பை விட்டுட்டு போய் முயற்சி பண்ணி அதில் நம்ம தோல்வியை சந்திக்கக்கூடாது. அதனால் வந்து எதிர்பாராத விதத்தில் என்றாவது ஒரு நாள் வரக்கூடிய அதிர்ஷ்டத்துக்காகத்தான் நம்ம காத்திருக்கணுமே தவிர, உழைப்பை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து நம்ம வருமானத்தை இதில் அதிகமாக விரயம் பண்ணக்கூடாது. அதனால் எந்தெந்த காலகட்டங்களில் அதை முயற்சி பண்ணால் நமக்கு அந்த வெற்றி வாய்ப்பு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு இந்த காலகட்டங்கள் மிக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் வந்து உங்கள் வாய்ப்புகளை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களோட நல்ல சந்தர்ப்பம் இருக்கா அப்படிங்கிறதுக்கு உங்களை செக் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல டைம். முயற்சி பண்ணி வெற்றி பெறுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குது என்று உறுதியுடன் நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தொகையை வெல்வது வந்து இந்த ஐந்து ராசிக்காரர்களில் ஒரு ராசியைச் சேர்ந்த ஒரு நபர் தான் வெல்வார். இருந்தாலும் இதில் நிறைய பரிசு தொகைகள் இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன தொகையாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பில் இருக்கும். அதனால் முயற்சி வெற்றி பெறட்டும். நன்றி, வணக்கம்.